வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு பிருகு முனிவர் அருளிய மந்திர முறைகள், அதிலும் குறிப்பாக சித்தி முறையும் முக்தி முறையும், அதாவது சித்தியை அளிக்கக்கூடிய மந்திர பிரயோகங்களும் முக்தியை அளிக்கக்கூடிய மந்திர பிரயோகங்களும், ஒரு மந்திரத்தை எவ்வாறு நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும், எப்படி உச்சரிக்க வேண்டும், அந்த மந்திரத்தினுடைய உட்பொருள் என்ன, அந்த மந்திரங்கள் எவ்வாறு ஒளி ஒளியை நமக்கு ஏற்படுத்தி அந்த மந்திரங்கள் பலனை அளிக்கிறது என்பதை பற்றி மிக தெளிவாக நமக்கு அருளியிருக்கிறார். ஆகவே இந்த மந்திர பிரயோகங்களை எவ்வாறு நாம் உச்சாடனம் செய்து அந்த ஒளியானது நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடியதாகவும் நம்மளுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடியதாகவும் எவ்வாறு அமைகிறது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக காண்போம். ஆகவே மிக அற்புதமான முறைகளை நமக்கு பிருகு முனிவர் அருளியிருக்கிறார். ஆகவே அதற்குண்டான முதலில் ஒரு பாடலை பார்ப்போம். பாரப்பா அகாரத்தை முந்தி நாட்டு, பகடில்லை ஆகாரம் பின்னே நாட்டு, சேரப்பா இகாரத்தை செபிப்பாய் பின்னே, செயமான ஹீகாரம் உகாரம் கேளு. அதாவது அகரம், அகரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த மந்திர சொற்களை உருவாக்குகிறார். அதாவது நம்முடைய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமே அந்த மொழியே மந்திரமாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் வள்ளுவ பெருந்தகை கூட அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என்று அகரத்தை முதன்மையாக கொண்டு முதல் திருக்குறளை அருளியிருக்கிறார். அதே நேரத்தில் தொல்காப்பியத்தில் கூட நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளர்ந்த நிறைமொழிதானே மந்திரம் என்ப என்று அருளியிருக்கிறார். அதாவது நம்மளுடைய மாந்தர்கள், அதாவது நிறைமொழி மாந்தர்கள் அனைத்தும் அறிந்த அவர்களால் மட்டுமே அவர்களுடைய வாயில் வரக்கூடிய அந்த சொற்கள் எல்லாமே மந்திரமாக வெளிப்படும் என்று நமக்கு தொல்காப்பியர் அருளியிருக்கிறார். ஆகவே இந்த தமிழ் மொழி என்பது மிக மிக ஆழமான உட்பொருளை கொண்ட ஒரு அற்புத மொழி. ஏனெனில் இந்த தமிழ் மொழிகளில்தான் உயிர் மெய் என்று சொல்லக்கூடிய இரண்டும் இருக்கிறது. இரண்டும் கலந்து ஒன்று சேர அது நமக்கு அருளை கொடுக்கிறது. ஆகவே தான் உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து என்ற அந்த எழுத்துக்களின் அந்த ஒலியினுடைய அடிப்படையிலேயே மந்திரங்கள் பிறக்கின்றன. அதைத்தான் இங்கே பிருகுமுனிவர் நமக்கு அற்புதமாக எடுத்துரைக்கிறார். ஆகவே பாரப்பா அகரத்தை முந்தி நாட்டி, முதன் முதலில் அகரத்தை முதலில் போட்டு, பகடில்லை ஆகாரம் பின்னே நாட்டே, சேரப்பா இகரத்தை செபிப்பாய் பின்னே சயமான ஈகாரம் உகாரம் கேளு, மாரப்பா உ ஏ ஏ ஐ ஓ என்று மகிமையுள்ள ஔம் தனிலே முடித்து போடு, காரப்பா மீசமிவை பதினொன்றாகும், கண்மணியை இதை கடந்து மெய்யை நோக்கே. அதாவது உயிரையும் மெய்யையும் சேர்த்துதான் உயிர்மெய் என்ற எழுத்துக்கள் பிறக்கிறது. அந்த எழுத்துக்களிலிருந்தான், அந்த ஒலிகளிலிருந்து தான் நாம் சொல்லக்கூடிய அந்த சொற்களே மந்திரமாக வெளிப்படுகிறது. ஆகவே தமிழ் மொழிக்கு இணையான ஒரு மொழி என்பது கிடையாது. அப்படி ஒன்று உண்டெனில் அது சமஸ்கிருதம். சமஸ் என்றால் இணையானது என்பது பொருள். ஆனால் அந்த சமஸ்கிருதம் கூட காலப்போக்கில் அதில் உயிர் இல்லாததால் மெய் மட்டுமே நிலைத்திருக்கிறது. ஆகவே உயிரும் மெய்யும் இருந்தால்தான் அந்த உடலே இயங்கும். நம்முடைய உடலில் வெறும் மெய் மட்டும் இருந்தால் இந்த உடல் இயங்காது. அது சிவமாக சவமாக கிடக்கும். அந்த சிவத்தையும் சவத்தையும் ஊக்குவிப்பதற்காக, உயிர்ப்பிப்பதற்காக, உயிர் ஆற்றலாக விளங்கக்கூடிய சக்தியாகிய அந்த உயிரெழுத்து என்று சொல்லக்கூடிய அகர உகர மகரங்கள் சேர்ந்தால் மட்டுமே இது சாத்தியம். ஆகவே இந்த தமிழ் மொழியில் உள்ள இந்த உயிர் எழுத்துக்கள், இந்த உயிர் எழுத்துக்களுடன் மெய்யும் சேர்த்து நாம் சொல்லும் பொழுது அது பீஜங்கள். பீஜம் என்றால் ஒரு விதை. ஒரு விதையிலிருந்து எவ்வாறு ஒரு விருட்சமானது வளர்ந்து பல விதைகளையும் பழங்களையும் பல்வேறு உயிர்களையும் ஊக்குவிக்கிறதோ வாழ்விக்கிறதோ, அவ்வாறே நாம் சொல்லக்கூடிய அந்த பீஜ மந்திரங்களிலிருந்து தான் நாம் எதிர்பார்க்கக்கூடிய, நாம் நினைக்கக்கூடிய அந்த செயல்கள் வடிவம் பெறும். ஆகவே அற்புதமான மந்திர முறைகளை நமக்கு பிருகுமுனிவர் அருளியிருக்கிறார். அதில் ஒன்றைத்தான் நமக்கு இப்பொழுது நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். அதே நேரத்தில் அதை எவ்வாறு உச்சாடனம் செய்ய வேண்டும், அதாவது முதலில் உதாரணத்திற்கு அம், அ இம் அம் என்று சபம் செய்து, பிறகு ஆம் என்றும், பிறகு இம் அதற்கடுத்து ஈம், உம், ஊம், எம், ஏம், ஹைம், ஓம், ஔம் என்ற இந்த பதினோரு வகையான இந்த உயிர் பீஜங்கள். அதாவது பீஜம் என்றால் உயிர் உள்ளது, அந்த உயிரிலிருந்தான் விதையிலிருந்து தான் விருட்சங்கள் தோன்றுகின்றது. அவ்வாறு நாம் சொல்லக்கூடிய அந்த மந்திர எழுத்துக்களிலிருந்து தான் அந்த மந்திரம் சித்தியடைகிறது, மந்திரம் உயிர் பெறுகிறது. நாம் என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு பலனை கொடுக்கிறது. ஆக இந்த மந்திரத்தை ஒவ்வொரு அந்த எழுத்துக்களையும் அம், ஆம், இம், இம் இவ்வாறு சொல்லக்கூடிய அந்த மந்திரங்களை ஒரு லட்சம் முறை உருயேற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றினால் மட்டுமே அந்த மந்திரங்கள் சித்தியடையும் என்று பிருகுமுனிவர் நமக்கு அருளியிருக்கிறார். அவ்வாறு தான் கூற வேண்டும். ஏனெனில் மந்திரங்களுக்கு அட்சர லட்சணம் என்ற ஒரு முறை இருக்கிறது. ஒரு அட்சரத்தை இத்தனை முறைதான் நாம் உச்சாடனம் செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு த்ரி அட்சரி, ஓம் ஐம் க்ளீம் சௌம் என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று அட்சரங்களையும் மூன்று லட்சம் முறு ஏற்றினால்தான் திரியட்சரி என்று சொல்லக்கூடிய பாலாவினுடைய அருள் நமக்கு கிடைக்கும். இவ்வாறு தான் திரியட்சரி, சடாட்சரி, நவாட்சரி என்று சொல்லக்கூடிய இந்த அட்சரங்களை ஒலிக்கக்கூடிய அட்சர லட்சணங்கள் இருக்கிறது. அவ்வாறு நாம் அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்தால் அந்த மந்திரம் நமக்கு சித்தியடைந்து நாம் என்ன நோக்கத்திற்காக செய்கிறோமோ அந்த நோக்கம் நமக்கு நிறைவு பெறும். அதற்கு பிறகு அதில் மெய்யெழுத்து என்று சொல்லக்கூடிய க இங், உதாரணத்திற்கு க இங், இங் என்ற பீஜத்தை சேர்த்து நாம் சொல்லும் பொழுது அந்த மெய்யெழுத்துக்களையும் ஒரு லட்சம் உரு ஏற்ற வேண்டும். இவ்வாறு உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்துக்களாக இந்த மந்திரங்கள் விரிவடைந்து நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களையெல்லாம் நமக்கு ஈடேற்றக்கூடிய அருளை கொடுக்கிறது. உதாரணத்திற்கு ஓம் அம் நம என்று உச்சரித்தால் சித்தி என்ற ஒரு அருள் நமக்கு கிடைக்கும், சித்தி கிடைக்கும். நாம் என்ன எண்ணுகிறோமோ அது நமக்கு நடைபெறும். அதே நேரத்தில் மெய்யெழுத்தான ஓம் அங் நம என்று உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். ஆக சித்தியை பெறுவதற்கு ஓம் அம் நம என்று உச்சரித்தால் சித்தியும், ஓம் அங் நம என்று உச்சரித்தால் முக்தியும் கிடைக்கும். ஆகவே இந்த மந்திர பீஜங்களை கொண்டு நாம் எவ்வாறு உச்சாடனம் செய்து அருளை பெறுவது என்பதை பற்றி பல்வேறு உதாரணங்களை பிருகு முனிவர் நமக்கு அருளியிருக்கிறார். ஆகவே நீங்கள் உங்களுக்கு சித்தி வேண்டுமெனில் ஓம் அம் நம என்று ஒரு லட்சம் உரு சித்தி செய்தால் உங்களுக்கு சித்தி கிடைக்கும்.
ஓம் அங் நம என்று உச்சரித்தால் முக்தி கிடைக்கும். சித்தி என்றால் நாம் எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும், ஈடேறும், நினைத்தது நடக்கும். முக்தி என்றால் நம்மளுடைய கர்மா என்று சொல்லக்கூடிய ஊழ்வினை பயன் இவைகளெல்லாம் ஒழிந்து நமக்கு முக்தி கிடைக்கும். ஆகவே சித்தியை வேண்டுபவர்கள் சித்தி மந்திரத்தையும், முக்தியை வேண்டுபவர்கள் முக்தி மந்திரத்தையும் ஒரு லட்சம் உருயேற்றி சித்தியடையுங்கள். அதே நேரத்தில் பஞ்சாட்சரத்தில் கூட காரண பஞ்சாட்சரம், சூட்சும பஞ்சாட்சரம் என்று சொல்லக்கூடிய நமசிவய என்று சொல்லக்கூடிய காரண பஞ்சாட்சரமும், அதையே சிவாய நம என்று சொல்லும் பொழுது சூட்சும பஞ்சாட்சரமாகவும் விளங்குகிறது. ஆகவே மந்திரங்களில் எண்ணற்ற முறைகள் இருக்கிறது. அறிந்து தெரிந்து நீங்கள் முறையாக உச்சாடனம் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன்கள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் எந்த சித்தரை நீங்கள் அணுகி அந்த மந்திரங்களை உருவேற்றுகிறீர்களோ அந்த சித்தனுடைய மந்திரங்களை குறைந்தபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை உருவேற்றிவிட்டு பிறகு நீங்கள் இந்த மந்திரங்களை கூறுங்கள். அப்பொழுது உங்களுக்கு நிச்சயம் அது சித்தி அடிக்கும், முக்தி அடிக்கும். மீண்டும் இன்னொரு உதாரணத்தில் இன்னும் பல மந்திர முறைகள் இருக்கிறது. அதை பற்றி தெளிவாக காண்போம். மீண்டும் அடுத்தது நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.